பிரபஞ்சத்தின் பரந்த காட்சி. கேமரா வேகமாக பூமியை நோக்கி சுருங்குகிறது. ஆப்பிரிக்கா கண்டத்தின் மீது கவனம் குவிகிறது. பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன் உருவான இந்த பூமி, இங்கு நாம் எப்போது வந்தோம்? மனிதன் என்ற இனம் தோன்றிய பிரம்மாண்டமான கதையை அறிய பயணிக்கலாம். சுபி.
முதல் மனிதர்கள், 3 லட்சம் வருட பயணம். ஹோமோ சேபியன்ஸ் அறிவார்ந்த மனிதர்கள். நாம் இன்று வாழும் இந்த காலத்தின் தொடக்க புள்ளி எங்கே? விடை ஆப்பிரிக்காவின் இதயத்தில. பொற்கால் சவன்னா புல்வெளிகள் வழியே அவர்கள் பாய்ந்தனர். வனப்பெரும் ஆறுகள், ததும்பும் உயிர். அங்குதான் மனித கதை பிறந்தது.
7 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் மரங்களிலிருந்து விலகி நிலத்தில் துளிர்க்கத் தொடங்கிய நம் முதுமுதுகுள் முன்னோர்கள். இங்கொரு இளம் ஹோமினின் மரக்கிளையை விடுகிறது. கைகளை நம்பியவாறு சற்றே குலுங்கி தரையில் இறங்குகிறது. காற்று ஊதி மேலெழுந்த தூள் ஒளிர்கிறது. முதன்முறையாக அது இரண்டு கால்களில் சாய்ந்திருக்கும் உடலை நிமிர்த்த
இந்த 4 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கிழக்கு ஆப்பிரிக்க நிலப்பரப்பில் ஒரு புதிய நடைமுறை தோன்றியது. ஆஸ்ட்ரலோபிதேக்ஸ் எனப்படும் முன்னோடிகள் இரண்டு கால்களில் தன்னம்பிக்கையுடன் நடந்தார்கள். எத்தியோப்பியாவில் கண்டெடுக்கப்பட்ட லூசி இந்த மாற்றத்தின் புகழ்பெற்ற சான்று. மனித
சுமார் 3 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் மனிதனின் முன்னோர்கள் முதல் முறையாக கற்களை கூர்மையாக்கி கருவிகளாக மாற்றத் தொடங்கினர். இந்த எளிய தட்டுப்பாடுகள் தான் பின்னாளில் வேட்டையாடவும் பாதுகாப்புக்காகவும் பயன்படுத்திய ஆயுதங்களின் பிறப்பிடம். இவ்வாறு பிறந்ததே நம் வரலாற்றில் கற்காலத்தின் முதல் அத்தியாயம்.
ஹோமோ ஹேபிலிஸ் திறமையான மனித இனத்தவர் தோன்றினார். இவரை ஹோமோ ஹேபிலிஸ் திறமையான மனிதன் என்று அழைக்கிறோம். இவருடைய மூளையின் அளவு முன் வந்தவர்களை விட பெரியது. கையில் உள்ள இந்த கூர்மையான கற்கள் அவர் வடிவமைத்த கருவிகள். இறைச்சியை நறுக்கவும் எலும்பு உடைக்கவும் இவை உதவின. இந்த
2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நிமிர்ந்த மனிதன் என்று அழைக்கப்படும் ஹோமோ எரக்டஸ் உருவானான். தொண்டையில் வலிமை, தோள்களில் தசை, நீண்ட பயணங்களை தாங்கும் கால்கள் இவை அவனுக்கு சின்னம். கூட்டமாக செயல்படும் இயல்பும் வேட்டையில் ஒத்துழைக்கும் திறனும் இவருக்கு ஆதரவாய் இருந்தது. களத்தை பிளந்து பாயும் ஈட்டியும் ஒருமித்த முயற்சி.
1000 ஆண்டுகளுக்கு முன் ஆப்பிரிக்காவின் புல்வெளியின் எல்லையில் அவர்கள் நின்றனர். மனித வரலாற்றின் முதல் பெரிய புறப்பாடு ஹோமோ எரெக்டஸ். வாழ்க்கையை தேடி நம்பிக்கையை சுமந்து அவர்கள் தொலைவுக்கு நடந்தார்கள். கடல் அவர்களுக்கு ஒரு புதிய சவால். மரக்கலத்தை கட்டி காற்றில் நம்பிக்கையை புரட்டி அலைகள் வழியே அவர்கள் பதியப்பட்டனர்.
சுமார் 1.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் மனிதன் நெருப்பை கைப்பற்றினான். அந்த ஓர் கணம் புரட்சியானது. நெருப்பு வெப்பம் கொடுத்தது, இருளில் ஒளி கொடுத்தது, மிருகங்களை தூரத்தில் வைத்தது. இதோ வேர்க்கல்லில் உறவாடும் கூட்டம்.
பல லட்சம் ஆண்டுகளாக பரிணாமம் மனிதனை உருவாக்கி வந்தது. அதன் பாதையில் 7 இலட்சம் ஆண்டுகளுக்கு முன் ஹோமோ ஹைடல்பர்கன்சிஸ் எனப்படும் புதிய இனம் தோன்றியது. அவர்களுக்கு வலுவான உடல் கட்டமைப்பு இருந்தது. குளிர்நிலை மற்றும் காட்டு நிலப்பரப்பு.
ஆப்பிரிக்கா பாலைவனத்தின் இன்னிஷியில் ஒரு உருவம் மெதுவாக தோன்றுகிறது. நம் தேடலின் விடை இதோ. சுமார் 3 இலட்சம் ஆண்டுகளுக்கு முன் இங்கு நவீன மனிதன் தோன்றத் தொடங்கினான். இதுவே ஹோமோ சேபியன்ஸின் பிறப்பு.
2017ஆம் ஆண்டில் மொராக்கோவில் உள்ள ஜெபல் இர்ஹவுட் பகுதியில் தோண்டி கண்டெடுக்கப்பட்ட இந்த புதைபடிவங்கள் 3 இலட்சம் ஆண்டுகள் பழமையானவை. முற்றிலும் நவீன மனிதனுக்கு உரிய அமைப்போடு உள்ள இந்த தலைக்கல் மற்றும்.